1500 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட பைபிள்ல தேனை பத்தி இவ்வளோ விஷயங்கள் கொடுத்துருக்காங்களா? இந்த தகவலை முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ முழுசா பாருங்க. தேனை பத்திய இன்னும் அதிகமான தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு விபிஸ் ஹனியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் doctor Josephine, founder of Vibis Honey. 2006 10 பெட்டிகள்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டில் நம்பர் 1 தேனி வளர்ப்பாளராக இன்னைக்கு இருக்கேன். பைபிள் அப்படின்றது 3400 ஆண்டுகளுக்கு முன்னாடியே முத முதல்ல எழுதப்பட்ட ஒரு நூல். இது கிட்டத்தட்ட 5 பில்லியனுக்கு மேல இந்த பைபிள் வந்து பாத்தீங்கன்னா உலக அளவுல வந்து விற்பனையான மிகப்பெரிய பிரதிநிதி. இதுல வந்து தேனை பத்தி 64 இடங்கள்ல தேனை பத்தி கொடுத்திருக்காங்க. அது பழைய ஏற்பாடா இருக்கட்டும், அது வந்து கடவுளுடைய வாழ்க்கை வரலாறு இதுகள் எல்லாம் இருந்த பழைய ஏற்பாட்டுல இருந்து புதிய ஏற்பாடு வர இது எல்லாத்துலயுமே தேனை பத்திய நிறைய தகவல்கள் கடவுள் சொல்லியிருக்காரு. கானா தேசம் அப்படின்றது பாலும் தேனும் நிறைஞ்ச தேசத்துக்கு இஸ்ரேல் மக்களை கடவுள் வந்து வழி நடத்திட்டு போனாரு. அந்த நாட்டுக்கு போனா மக்கள் வந்து ஆரோக்கியமாகவும் ஆயுளோடையும் ஒரு திருப்தியா நிறைவான வாழ்க்கையை வாழ்றதுக்காகத்தான் அவர் வந்து கானா தேசம், அதாவது பாலும் தேனும் நிறைஞ்ச தேசத்துக்கு கடவுள் மக்களை வழி நடத்திட்டு போனாரு. இதுக்கு அடுத்து அதாவது கடவுள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அத்தியாயத்துல சொல்லியிருக்காங்க, பிள்ளாய் நீ தேன் சாப்பிட்டு ஆரோக்கியமா இரு. அப்ப ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும்னா தேன் சாப்பிடணும் அப்படின்ற தகவல் கடவுள் வந்து பைபிள்ல பழைய ஏற்பாட்டுல இந்த தகவலை வந்து கொடுத்திருக்காங்க. அது போக திருப்பாடல்கள்ல வந்து பாத்தீங்கன்னா 19, அவை பொன்னிலும் பசும் பொன்னிலும் விரும்பத்தக்கவை, தேனினும் தேன் அடையிலுள்ள தெளிந்த தேனினும் இனிமையானவை, மதுரமானவை அப்படின்னு சொல்லி திருப்பாடல்கள்ல கொடுத்திருக்காங்க. அதே திருப்பாடல்கள்ல 119 இதுல வந்து உமது வார்த்தை என் வாய்க்கு தேனினும் மதுரமானவை அப்படின்னு சொல்லி திருப்பாடல்கள்ல கொடுத்திருக்காங்க. சாமுவேல்ல வந்து பாத்தீங்கன்னா யோனதான், வனாந்திரத்தில் யோனதான் ஒரு தேன் கூட்டிலிருந்து தேனை எடுத்து சாப்பிட்டப்ப அவர் கண்கள் வந்து பாத்தீங்கன்னா தெளிவடைஞ்சு புத்துணர்ச்சி பெற்றதா சாமுவேல்ல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது கண்ணுக்கு நல்லது, பல்லுக்கு நல்லது, ஏகப்பட்ட நோய்களுக்கு நல்லதுன்னு சொல்லி நான் கொடுத்துட்டு இருக்கேன். இதை வந்து அப்பவே வந்து பாத்தீங்கன்னா பைபிள்ல வந்து கொடுத்திருக்காங்க. பைபிள்ல வந்து இயேசுநாதருக்கு, அதாவது புதிய ஏற்பாட்டுல இயேசுநாதருக்கு முன்னாடி உள்ள யோவான், இவர் வந்து பாத்தீங்கன்னா வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் சாப்பிட்டு வளர்ந்ததா இது பைபிள்ல வந்து பாத்தீங்கன்னா போட்டிருக்காங்க. மத்தேயுல வந்து இதை பத்திய விஷயங்கள் வந்து நிறைய கொடுத்திருக்காங்க. 64 இடங்கள்ல. அதாவது தேன் வந்து அதாவது விலை மதிக்கத்தக்க ஒரு பொருளா, மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமா வந்து பாத்தீங்கன்னா தேனை வந்து பயன்படுத்தியிருக்காங்க.
தேனை வந்து ஏற்றுமதிக்கு, அதாவது பண்டமாற்று முறையில மிகப்பெரிய அளவுல தேன் ஏற்றுமதியில இருந்தது. தேன் மெழுகும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வாசனை திரவியங்கள், தேன் மெழுகு, கோதுமை, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுமதிக்கு மிகப்பெரிய அளவுல செஞ்சிட்டு இருந்ததா அப்பவே வந்து பைபிள்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இன்ன வரை அந்த தேன் மெழுகை வந்து சர்ச்சுகள்ல, கோயில்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மெழுகு திரி ஏத்தி வழிபாடு செய்யற முறை இன்ன வரை இருக்குது. இது ஏன் அப்படின்னா சுத்தமான தேனீக்களால் உருவாக்கப்பட்ட தேனா, அதாவது தேன் மெழுகால் ஏற்றப்பட்ட தீபம் ரொம்ப விசேஷமானது. ஈஸ்டர் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இது எல்லார் கையிலும் ஏந்தி இதை வந்து கொண்டு போவோம். அது போக இந்த சுத்தமான தேன் மெழுகால் ஏன் தீபம் ஏத்துறோம் அப்படின்னா, அந்த சுவாலைய சுவாசிக்கிறப்ப நம்மளுக்கு சுவாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது. மற்றபடி கெடுதலான எண்ணெய்கள்ல தீபம் ஏத்துனோம்னா அதனுடைய சுவாலை நம்மளுடைய லங்ஸை வந்து பாதிக்கும். ஆனா இந்த மெழுகால ஏற்றப்பட்ட தீபம் லங்ஸ்ல உள்ள அந்த சளி, மற்ற கிருமிகளை பூரா அகற்றக்கூடிய தன்மை இந்த சுவாலைக்கு உண்டு. அதனாலதான் மெழுகுதிரி ஏந்திர பழக்கம் வந்து பாத்தீங்கன்னா தீபம் ஏத்துறப்ப இந்த பழக்கம் வந்து உருவானது. இது வந்து உடம்புக்கு மிகப்பெரிய நல்லதும் கூட. அதனாலதான் இன்ன வரை அந்த பழக்கம் மாறாம இருக்குது. நம்ம வீடுகள்லையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மெழுகுதிரி ஏத்தி நம்ம தீபம், அந்த தீபம் வந்து மெழுகுதிரியால ஏத்துறது நம்மளுடைய லங்ஸுக்கு ரொம்ப நல்லது. யாக்கோப்பு எகிப்துக்கு அனுப்பிய, அதாவது எகிப்துக்கு அனுப்பிய பரிசு பொருள்கள்ல தேன், தேன் மெழுகு இது எல்லாமே வந்து இருந்தது. புதிய ஏற்பாட்டுல வந்து சங்கீதத்துல வந்து பாத்தீங்கன்னா கண்மலையின் தேனினால் உன்னை நிறைவளிப்பேன் அப்படின்னு சொல்லி சங்கீதத்துல கொடுத்திருக்காங்க. பழைய ஏற்பாட்டுல ஆதியாகமத்துல ஆரம்பிச்சு புதிய ஏற்பாடு வர எல்லாத்துலயுமே கிட்டத்தட்ட 64 இடங்கள்ல தேனை பத்தி, அதாவது பிள்ளாய் நீ சாப்பிடு ஆரோக்கியமா இரு, தேனை சாப்பிட்டு ஆரோக்கியமா இருன்னு சொல்லி கடவுள் வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. நீதிமொழிகள்ல வந்து தேனை பத்தி ஒரு தகவல் கொடுத்திருக்காங்க. அதாவது ஞானமானது எல்லாத்தையுமே தேனுக்கு ஒப்பிட்டு இருக்காங்க. மகனே தேன் சாப்பிடு, கூட்டிலிருந்து ஒழுகும் தேன் உன் வாய்க்கு தித்திப்பானது, அப்படியே ஞானம் உன் ஆன்மாவுக்குள் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீதி ஆகமத்துல போட்டிருக்காங்க. நீதி மொழிகள்ல இந்த தகவல் வந்து கொடுத்திருக்காங்க. அதாவது தேன் சாப்பிட்டா ஞானம் அதிகமாகும் அப்படின்றது நிறையவே நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா தேன் சாப்பிட்றப்ப நரம்புகளை பூரா கிளியர் பண்ணி நம்மளுக்கு ஞாபக சக்தி, அறிவு வளர்ச்சி, இது எல்லாத்தையுமே வந்து சீர் பண்ணி சரி பண்ணி கொண்டு போகக்கூடிய தன்மை தேனுக்கு உண்டு. மன நிறைவளிக்கும், நிம்மதியா வச்சிருக்கோம், அதாவது அமைதியா வச்சிருக்கோம். நம்மளுடைய மன அமைதிக்கு தேன் வந்து ஒரு முக்கியமான பங்கா இருக்கிறதுனாலதான் இது பூஜை புனஸ்காரங்கள் எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த தேனை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த தேனை நம்ம அன்றாடம் சாப்பிட்றப்ப நம்மளுக்கும் ஆழ்ந்த தூக்கம், மன அமைதி, நிறைய பேர் வந்து டேப்லெட் போட்டுட்டு இருப்போம், தூக்கம் இல்லை தூக்கம் இல்லைன்னு சொல்லி. தேன் கூட பால் சேர்த்தோ இல்லை தேன் கூட லெமன் சேர்த்தோ இரவு நேரங்களில் நம்ம சாப்பிட்டோம்னா ஆழ்ந்த தூக்கம் வரும். நிறைவா இருப்போம். நம்ம நிறைவழிப்பேன் அப்படின்றது உண்மையான ஒரு விஷயம்தான். நம்மளுக்கு நிறைவா இருக்கும், எந்த நோயும் இல்லாம ஆரோக்கியத்தோடையும் ஆயுளோடையும் நம்ம வந்து வாழலாம். அதுக்கு எல்லாருமே வந்து தேனீக்களை பத்தி, தேனீக்களை வாழ வைக்கணுன்ற ஒரு கவனத்துலதான் நான் கொண்டு போயிட்டு இருக்கேன். தேனீக்களை வாழ வச்சா கூடி, அதாவது ஆயிரக்கணக்கான உயிர்களை வாழ வைக்கிறது மிகப்பெரிய ஒரு புண்ணியம். அந்த புண்ணியத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம பைபிள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆடு வளர்க்கிறது, அதாவது இயேசுநாதர் வந்து ஆடு மேய்ப்பாளர். ஏன்னா இது அது போக நம்ம வந்து தேனீக்களை நான் வந்து தேனீக்களை மேய்க்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கேன். அந்த தேனீக்கள் நம்மளுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஆரோக்கியத்தையும் ஆயுளையும் கொடுத்துட்டு இருக்கிறதுனால இந்த தேனீக்களை வாழ வைப்போம். அந்த தேனை வந்து நம்ம எல்லாருமே சாப்பிட்டு ஆரோக்கியமா இருக்கணும். அதே மாதிரி வீட்டிலே தேனி வளர்ப்பு செஞ்சு வீட்டிலே நம்ம பெட்டிகள் வச்சு வளர்க்குறதுக்கு ஃப்ரீயாவே வந்து ட்ரைனிங் கொடுத்து தேனீக்களோட பெட்டிகளும் வாங்கிக்கலாம். நீங்க வாங்கி நம்ம ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு வீட்டுக்கு ஒரு தேனி பெட்டி, குடும்பத்திற்கு ஆயில் கெட்டி, அதே மாதிரி அந்த தேன் மெழுகையும் நம்மளே உற்பத்தி பண்ணிக்கலாம். இதுக்கு எல்லா தகவலும் தேனை பத்தி இன்னும் நிறைய தகவல்கள் நீங்க தெரிஞ்சுக்கலாம் இந்த பயிற்சிக்கு வந்தீங்கன்னா. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் தேனீக்களை பத்தி நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு விபிஸ் ஹனியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.